ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரூபாய் ரெண்டாயிரத்துக்காக காத்திருக்கும் விவசாயிகள் பணம் எப்போது அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு நாடு முழுவதும் சிறு குறு விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் என நான்கு மாதத்திற்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. ஒரு நிதியாண்டில் pm kisan தவணை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் மூன்று முறை நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. ஏப்ரல் முதல் ஜூலை வரை முதல் தவணையும், ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான காலம் இரண்டாவது தவணை மற்றும் டிசம்பர் முதல் மார்ச் வரையிலானது மூன்றாவது தவணைக்கான காலமாக கணக்கிடப்படுகிறது. pm kisan வலைதளத்தில் ஆதார் எண்ணை உறுதி செய்த, அதாவது இகேஒய்சி வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைத்த பயனாளிகளுக்கு மட்டுமே இத்தவணை தொகை வழங்கப்படும் என மத்திய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. பிஎம் கிசானின் பத்தொன்பதாவது தவணையை அனைவரும் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் பத்தொன்பதாவது தவணைக்குரிய முக்கிய தகவல் பல்வேறு ஆங்கில இணையதளங்களில் வெளியாகியுள்ளன. pm kisan பத்தொன்பதாவது தவணை வரும் பிப்ரவரி மாதம் வெளியாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் பலரும் புத்தாண்டு பரிசாக ஜனவரி வாரத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என நினைத்தனர். ஆனால் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து pm kisan தொகை கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஒரு நிதியாண்டில் pm kisan தவணை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் மூன்று முறை நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. மேலும் pm kisan பத்தொன்பதாவது தவணை வரும் பிப்ரவரி மாதம் வெளியாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் பலரும் புத்தாண்டு பரிசாக ஜனவரி வாரத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என நினைத்தனர். ஆனால் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து pm kisan தொகை கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.